அடுத்ததாக இயல் ஆறு. இந்த இயல் ஆறுனுடைய பொருண்மை என்ன அப்படின்னா கலை. முழுக்க முழுக்க கலை தொடர்பான பகுதிகள் தான் இந்த இயல் ஆறுல இருக்குது. நமக்கு இந்த செய்யுள்ள பாடப்பகுதியை என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா ஒரு வேண்டுகோள் அப்படிங்கிற தலைப்புல ஒரு அழகான கவிதையை ஒண்ணு கொடுத்திருக்காங்க. அந்த கவிதையை இப்ப நான் உங்க முன்னாடி வாசிச்சு காமிக்கிறேன். கலை உலக பிரம்மாக்களே, மண்ணின் வனப்புக்கு புதிய அழகுகள் சேர்ப்பவர்களே, ஒரு மானுடத்தின் வேண்டுகோள். நீங்கள் சிற்பிகளாக பாறை உடைப்பவனின் சிலை வடிவத்தால் வியர்வை நெடி வீசட்டும். அதில் வயல்வெளி உழவனின் உருவ வார்ப்பெழில் ஈரமண் வாசம் இருக்கட்டும். அதில் ஓவியர்களாக தூய்மையின் பூரிப்பை சித்திரமாக்கினால் அவள் முகப்பொழுவில் வழிந்தெடுக்குமாறு இருக்கட்டும். கரிசன பாச உணர்வுகள் ஒரு சின்ன மழலை சித்திரமா பால் மனம் கமல வேண்டும். அதன் பளிங்கு மேனியில் ஆல்ப்ஸ் மலை சிகரங்களாக, அட்லாண்டிக் சமுத்திர அலைகளாக, அமேசான் காடுகளாக, பனிபடர் பள்ளத்தாக்குகளாக தொங்கும் அதிசய தோட்டங்களாக இயற்கையின் பிரமிப்பு எதுவும் கலைவடிவு கொள்ளலாம். ஏதாயினும் இதை நினைவில் கொள்ளுங்கள், மானுட அடையாளம் ஒன்று இருக்க வேண்டும், அதில் கட்டாயம். மனிதன் இல்லாத இணையாத எந்த வனப்பும் வனப்பிள்ளை, அவன் கலவாத எதிலும் ஜீவ உயிர்ப்பிள்ளை அப்படிங்கிற ஒரு பாடல் நமக்கு பாடப்பகுதியாக கொடுத்திருக்கிறாங்க. இங்க நமக்கு யாருடைய கவிதையை கொடுத்திருக்காங்க அப்படின்னா தேனரசன் அப்படிங்கிற ஆசிரியர் பற்றிய அவர் எழுதிய கவிதையை கொடுத்திருக்காங்க. அவர் பற்றி ஒரு சின்ன குறிப்பு என்ன அப்படின்னா, இவர் வானம்பாடி, குயில், தென்றல் போன்ற இதழ்களில் கவிதை எழுதியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம மண் வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம் முதலான நூல்கள் எழுதியிருக்கிறாங்க. இது தொடர்பா இதிலிருந்து கூட வினாக்கள் கேட்கலாம். மீண்டும் ஒரு முறை சொல்றேன் பாருங்க. தேனரசன் தமிழாசிரியராக பணியாற்றியவர். வானம்பாடி, குயில், தென்றல் போன்ற இதழ்களில் கவிதை எழுதியிருக்கிறாரு. இவருடைய பிற படைப்புகள் பார்த்தீங்கன்னா மண்வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து மலகிய மேகம். இது தொடர்பாக ஏதாவது ஒரு கீழே ஒரு வினாக்களை வடிவமைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அடுத்து இந்த பாடல் வர சொல்லும் பொருளும் பார்த்தோம்னா பிரம்மாக்கள், பிரம்மாக்கள் அப்படின்னா படைப்பாளர்கள். பிரம்மா இல்ல பிரம்மா, பிரம்மா அப்படின்னா படைப்பாளன் அப்படின்னு அர்த்தம். அடுத்ததாக நெடி அப்படின்னா நாற்றம் அப்படின்னு அர்த்தம். மழலை அப்படின்னா தெரியும் நமக்கு, குழந்தைன்னு அர்த்தம். அடுத்ததாக வனப்பு அப்படின்னா அழகு அப்படின்னு அர்த்தம். பூரிப்பு அப்படின்னா மகிழ்ச்சின்னு அர்த்தம். மேனி அது நமக்கே தெரியும், உடல் அப்படின்னு. அவ்வளவு இந்த பாடப்பகுதியில இதை மட்டுமே வினாக்களாக கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததாக ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பாடம் இரட்டுற மொழிதல். அதுல இரட்டுற மொழிதல் சிலேடை அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்க.
அது என்ன சிலேடை? பிரித்தால் ஒரு பொருளும் பிரிக்காமல் விட்டால் அந்த சொல் வேறொரு பொருளும் தருவதற்கு பெயர் தான் சிலேடை. இதை தமிழ்ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இரட்டுற மொழிதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிலேடை பாடல் பாடுவதில் வல்லவர் யார் அப்படின்னா காளமேகம். அவருடைய ஒரு பாடல் தான் நமக்கு எடுத்து கொடுத்திருக்கிறாங்க. இங்க எதுக்கும் இதுக்கும் ஒப்புமே நமக்கு பாடப்பகுதியில் அமைந்திருக்குன்னா கீரை பாத்திக்கும், அதாவது கீரை பாத்தி கட்டுறாங்க பாத்தீங்களா, அந்த கீரை பாத்திக்கும் குதிரைக்கும் என்னென்ன ஒப்புமைகள் இருக்கும் அப்படின்னு காளமேக புலவர் எழுதிய அழகான ஒரு சிலை பாடை கொடுத்திருக்காங்க. நம்ம பாடப்பகுதிக்கு போறதுக்கு முன்னாடி ஆசிரியர் குறிப்பில் அவரை பத்தி என்ன பார்க்கணும் அப்படின்னா காளமேகம் இவருடைய இயற்பெயர் அப்படின்னா பரதன் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் ஏன் அவர் காளமேகம்னு ஒரு பெயர் வந்தது? மேகம் எப்படி மழை பொழிகிறதோ அதை போல கவிதை மழையை பொழியக்கூடியவர் அப்படின்னு உண்மையில இவருக்கு காளமேகம் அப்படின்னு பெயர் வச்சிருக்கிறாங்க. இவருடைய படைப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா திருவானைக்காவுலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திரமடல் முதலான நூல்களை எல்லாம் இவர் எழுதியிருக்கிறார். சரி, நமக்கு இந்த பாடப்பகுதியில என்ன பாடல் கொடுத்திருக்காங்க அப்படின்னா படிக்கிற கவனிங்க. கட்டி அடிக்கையால், கால் மாறி பாய்கையால், வெட்டி மறிக்கின்ற மேன்மையால், முட்டப்போய் மாறத் திரும்புகையால், வன்கீரை பாத்தியுடன் ஏற பரியாகுமே. மீண்டும் ஒரு முறை படிக்கிறேன் கவனிங்க. கட்டி அடிக்கையால், கால் மாறி பாய்கையால், வெட்டி மறிக்கின்ற மேன்மையால், முட்டப்போய் மாறத் திரும்புகையால், வன்கீரை பாத்தியுடன் ஏற பரியாகுமே. சரி, இந்த பாடல் நாம் எப்படி கீரை பாத்திக்கும் குதிரைக்கும் பொருத்தி பார்க்க முடியும்? முதலாக முதலடியை படிக்கிறேன் கவனிங்க. கட்டி அடிக்கையால். இப்ப நம்ம கீரை பாத்தி எடுத்துக்குவோம். இந்த மண் கட்டியில இருக்குது பாத்தீங்களா, அதை என்ன பண்றாங்க, அடித்து தூளாக்குறாங்க. இது கீரை பாத்திக்கு. அடுத்து குதிரைக்கு. குதிரை எப்படி கட்டி அடிப்பாங்க? குதிரையை வண்டியில போட்டி சாட்டையில அடிக்கிறாங்க இல்லையா? இப்ப இரண்டும் பொருள்படுத்த ஒரே மாதிரி கட்டி அடிக்கையால். சரி, அடுத்ததாக பாருங்க, கால் மாறி பாய்கையால். வாய்க்கால் என்ன பண்றோம், வாய்க்காலை வெட்டி இங்கே இங்கேயும் பாத்தி மாத்தி மாத்தி விடுறோம் பாத்தீங்களா? இது வாய்க்காலுக்கும், அதாவது கீரை பாத்திக்கும். குதிரை என்ன பண்ணுதான் ஓடும் பொழுது ஒரு காலை முன்னும் பின்னும் வச்சு ரெண்டு காலை மாத்தி நான்கு கால்களை மாத்தி மாத்தி ஓடுது இல்லையா, அதுதான் கால் மாறி பாய்கையால். அடுத்தடி பாருங்க, வெட்டி மறிக்கின்ற மேன்மையால். அது என்ன வெட்டி மறித்தல் அப்படின்னா நீர், அதாவது வாய்க்காலில் மாறி மாறி நீர் பாய்ச்சுறாங்க. இந்த பாத்திக்கு ஒண்ணு, இந்த பாத்திக்கு ஒண்ணு, இந்த பாத்திக்கு ஒண்ணு, இப்படி மாறி மாறி பாய்ச்சுறாங்க இல்லையா, அது போல. அடுத்து குதிரைக்கு இது எப்படி நம்ம பொருத்தி பார்க்கலாம் அப்படின்னா எதிரிகளை மறித்து தாக்கும். போர்க்களத்துல எதிரிகளை மறித்துன்னு என்னது, வழி மறித்து இடை நிறுத்தி தாக்குது இல்லையா, அந்த பொருள்பட இங்க வருது. அடுத்ததாக முட்டப்போய் மாற திரும்புகையால். அது என்ன முட்டப்போய் மாற திரும்புகையால்? நீரினுடைய கடைமடை வரை சென்று என்ன பண்ணும், இப்ப திரும்பி வருது பாத்தீங்களா, இந்த பாத்திக்கு போகுது, திரும்பி இந்த பாத்திக்கு வருது, மறுபடியும் இந்த பாத்திக்கு போகுது இல்லையா, அந்த பொருள் அடிப்படையில முட்டை போய் மாற திரும்புகையால். சரி, இது எப்படி நம்ம குதிரைக்கு போய் பொருத்தி பார்க்கலாம் அப்படின்னா குதிரை எங்க போய் திரும்பினாலும் கடைசி என்ன பண்ணிருமா, சென்ற இடத்துக்கே திரும்ப வந்துடும். இந்த பீச்ல கூட நாமெல்லாம் பார்த்திருப்போம், இந்த அந்த குதிரை என்ன பண்ணும்னா ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் போகும், திரும்பி வந்துடுது இல்லையா, அது மாதிரி.
ஒரு கீரை பாத்திக்கும் குதிரைக்கும் நூலாக அவ்வளவு உவமை சொல்லியிருக்காரு பாருங்க. கட்டி அடிக்கையால், கால் மாறி பாய்கையால், வெட்டி மறிக்கின்ற மேன்மையால், முட்டை போய் மாறத் திரும்புகையால், வன்கீரை பாத்தியுடன் ஏற பரியாகுமே. சரி, இந்த பாடலுக்கான சொல்லும் பொருளும் பார்ப்போம். அப்படின்னா வன்கீரை அப்படின்னா வளமான கீரை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து முட்டை போய், இதுக்கு என்ன சொல்ல அப்படின்னா முழுதாக செல்லுதல் அப்படிங்கிற ஒரு பொருள் கொடுத்திருக்கிறாங்க. மறித்தல், மறிக்கிறதுல என்னது? தடுத்தல் அப்படிங்கிற ஒரு பொருளும் இருக்குது, தாக்குதல் அப்படிங்கிற ஒரு பொருளும் இருக்குது. அடுத்தது நமக்கு தெரியும் பரி அப்படின்னா குதிரை, கால் அப்படின்னு அங்க குதிரையுடைய காலையும் சொல்றாங்க, வாய்க்கால் இருக்கு பாத்தீங்களா அந்த காலையும் சொல்றாங்க. இதுதான் இந்த பாடலில் வினாவாக வரக்கூடிய பகுதிகள். சரி, அடுத்து அடுத்த பாடல் நமக்கு என்ன கொடுத்திருக்காங்கன்னா ஓவியம். அடுத்த கலையில முதல்ல கவிதையை பார்த்தோம், விரட்டூர் மனிதன் பார்த்தோம். அடுத்து என்ன கொடுத்திருக்காங்கன்னா ஓவியம் குறித்த சில சுவாரஸ்யமான தகவல் நமக்கு பாடமா கொடுத்திருக்காங்க. பாடத்தினுடைய தலைப்பு என்னன்னா பேசும் ஓவியம். சரி, அதுல நம்ம முதலாவது பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா குகை ஓவியம். அது என்ன குகை ஓவியம்? இந்த ஆதி மனிதர்கள் வாழ்ந்த காலத்துல தங்களுடைய செய்திகளை ஒரு தகவல் தொடர்பாக எப்படி மற்றவர்களிடம் தங்களுடைய கருத்துக்களை பரிமாறுவாங்களோ, எப்படி பரிமாறுவாங்க? இப்ப வேட்டையாட போறது, ஒரு விலங்கு வேட்டையாடுறதுன்னா அந்த குகையில சித்திரம் வரைஞ்சிருப்பாங்க பாத்தீங்களா, அதுதான் நம்ம இங்க பார்க்க போறோம். குகை ஓவியங்களை என்ன சொல்லுவாங்கன்னா பெரும்பாலும் கோட்டோவியமாகவே இருக்கும். அது என்ன கோட்டோவியம்? அடிப்படை நிலைன்னு வைங்களேன். ஒரு ஓவியத்தினுடைய அடிப்படை நிலை என்ன? கோடு, கோட்டோவியம் தானே. இப்படி பா மாதிரியோ அல்லது டா மாதிரியோ முழுக்க முழுக்க ஒரு வரைபடமா இல்லாம ஒரு சிக்னல், ஒரு குறியீடா இருக்கும் பாத்தீங்களா. அதனால இது கொஸ்டின் எப்படி கேட்கலாம்? கோட்டோவியங்கள் எங்க இருக்கும்? குகைகளில் இருக்கும் அப்படின்னு கேட்கலாம். அப்படி இல்லைன்னா குகை ஓவியங்கள் பெரும்பாலும் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்கலாம். கோட்டோவியமா இருக்கும். அடுத்ததாக சுவர் ஓவியம். அது எப்படி பெரிய பெரிய தஞ்சை பெரிய கோயில்ல நீங்க பார்த்திருப்பீங்க, சுவர்களில் ஒரு அறிஞனுடைய வரலாறு, ஒரு பக்திமாருடைய வரலாறோ, இல்ல ஈசனுடைய வரலாறோ, இல்ல ஈசனுடைய திருமணம், வள்ளி திருமணம், இந்த மாதிரி ஏதாவது சுவர் ஓவியங்கள் வரைஞ்சிருக்கும் பாத்தீங்களா, அந்த அடிப்படையில இந்த ஓவியம் இருக்கும். அடுத்தது கொஞ்சம் முக்கியமானது என்னன்னா துணி ஓவியம். திரைச்சீலையில் இருக்கு பாருங்க, சீவக சிந்தாமணியில இது தொடர்பான செய்திகள் வருது. அது என்ன திரைச்சீலையில் எப்படி ஓவியம் வரையலாம் அப்படின்னா எழுனி, திரைச்சீலை, கிளி, படம் முதலான பெயர்கள்ல இந்த திரைச்சீலை வழங்கப்படுகிறது. இதற்கான வேறு வேறு பெயர்கள் வைங்களேன். திரைச்சீலைக்கான வேறு, துணி ஓவியத்திற்கான வேறு பேர் என்னன்னா எழுனி, திரைச்சீலை, கிளி, படம் முதலானவை இதற்கான வேறு பெயர்களா இருக்குது. இதுல வினாவா வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக இந்த திரைச்சீலையை என்ன சொல்றாங்க, துணி ஓவியத்தையே தமிழகம் மற்றும் ஆந்திராவுல களம்காரி அப்படின்னு சொல்றாங்க. அந்த பெயர்ல இந்த துணி ஓவியத்தை அழைக்கிறாங்க. களம்காரி அப்படிங்கிற பெயர்ல இந்த துணி ஓவியம் வழங்கப்படுகிறது. இது ஒரு வினாவா கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து ஓவியம் தொடர்பான சங்கநூல் செய்திகள் ஏதாவது இருக்குது, அதுல ஏதாவது குறிப்புகள் இருக்குதானா? நிறையவே இருக்கு. முதலாவதாக என்ன பார்க்கணும் அப்படின்னா புனையா ஓவியம் கடுப்ப புனைவில். அது என்ன புனையா ஓவியம் அப்படின்னா வெறும் கரித்துண்டுகளால் வரையப்பட்ட ஓவியம், அதாவது வண்ணம் தீட்டப்படாத ஓவியம், அதற்கு பெயர் தான் புனையா ஓவியம். இப்ப இதை பாடலடியே கொடுத்த கூட என்ன பண்ணலாம், புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் எந்த நூலில் இடம்பெறுகிறது அப்படின்னா நெடுநல் வாடை. அடுத்த குறிப்பு என்ன அப்படின்னா புனையா ஓவியம் புறம் போந்தன்ன. புனையா ஓவியம் புறம் போந்தன்ன. இது எந்த பாடலடி, எந்த நூலுடைய பாடலடி அப்படின்னா மணிமேகலை ஐம்பெரும் காப்பியங்கள் இருக்குது இல்லையா, அதுல மணிமேகலையினுடைய வரக்கூடிய ஒரு சின்ன பாடலடி. கண்டிப்பா இதை வினாவாக கேட்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. சரி, அடுத்தது என்னது? ஓலைச்சுவடி ஓவியம், அதாவது ஓலைகள் மேல ஓவியம் வரைகிறாங்க இல்லையா, அந்த விஷயம். அடுத்ததாக வேற என்னது? சரி, இன்ன பல பல எழுத்து நிலை மண்டபம் துண்ணுனர் சுட்டவும் சுட்டு அறிவுறுத்தவும். இந்த பாடலடி எதுல அறிவுறுதுன்னா பரிபாடல் அந்த நூலில் இடம்பெறுகிறது. அது என்ன இன்ன பல பல எழுதுநிலை மண்டபம்? பெரிய பெரிய மண்டபத்துல பாத்தீங்கன்னா அழகா ஓவியம் வரைஞ்சிருப்பாங்க பாத்தீங்களா, அதுதான் எழுநிலை மண்டபம், எழுத்து நிலை மண்டபம்னு சொல்லுவாங்க. அதை துண்ணுனர் சுட்டவும் சுட்டு அறிவுறுத்தவும். அந்த ஓவியத்தை பற்றி அறிந்தவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஓவியத்தை பற்றி தெரியாதவர்களுக்கு அழகா விளக்கி சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு கூற்றும் எதுல வருது அப்படின்னா பரிபாடலில் வருகிறது. சரி, இந்த ஓவியத்திற்கு என்னென்ன பெயர்கள்லாம் இருக்குது, இது வினாவா கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பெரும்பாலும் வினாக்கள் இந்த மாதிரி போஸ்டர்ல தான் எடுப்பாங்க. ஓவியத்திற்கான வேறு பெயர்கள் என்னது? ஓவு, ஓவியம், ஓவம், சித்திரம், படம், படாம், வட்டிகை செய்தி. மறந்துடாது. சரி, அடுத்தது ஓவியம் வரைபவருக்கு என்னென்ன பெயர்கள்லாம் இருந்தது அந்த காலத்துல அப்படின்னா கண்ணுள் விரைஞர். இதெல்லாம் கொஞ்சம் முக்கியமான சொல் பாத்துக்குங்க. கண்ணுள் விரைஞர் அப்படிங்கிற ஒரு பெயரும், ஓவிய புலவர். நமக்கு புலவர் நாம என்ன நினைப்போம்? செய்யுள் இயற்றுபவன் மட்டும் தான் புலவன் நினைப்போம் இல்லையா? ஓவியத்தை வரைபவனும் அந்த காலத்துல என்ன சொல்லியிருக்கிறாங்க? ஓவிய புலவன். இதெல்லாம் ஓவியம் வரைவதற்கான வேறு பெயர்கள். அப்புறம் ஓவிய மாக்கள்னு சொல்லுவாங்க. கிளவி வல்லோன் சொல்ல பாருங்க, ஒரு வித்தியாசமா இருக்கு. இதை கொடுத்து கூட இதனுடைய பொருள் என்னன்னு கேட்கலாம். கிளவி வல்லோன் ஓவியம் வரைவதற்கான இன்னொரு பெயர். அடுத்து சித்திரக்காரர், அடுத்து பித்தகர் முதலானவை எல்லாம் ஓவியம் வரைவதற்கான வேறு பெயர்கள். அடுத்து ஓவிய கூடம், அது என்னென்ன பெயர்ல எழுதிருக்காங்க அப்படின்னா எழுதொழில் அம்பலம் அப்படிங்கிற பெயர்ல அழைச்சிருக்கிறாங்க. அடுத்து எழுத்து நிலை மண்டபம், சித்திர மண்டபம், சித்திரக்கூடம், சித்திர மாடம், சித்திர சபை முதலான பெயர்களில் இந்த எழுதுநிலை ஓவியக்கூடம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக சின்ன ஒரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஐரோப்பிய கலை நுணுக்கம் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஐரோப்பியனுடைய அவனுடைய கலை நுட்பமும் நம்முடைய இந்திய கதை மரபுகளையும் இணைத்து ஓவியத்துல ஒரு புதுமையான ஒரு வித்தியாசத்தை யார் கொண்டு வரா அப்படின்னா ராஜா ரவிவர்மா. இதை வினாவாக கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கு. மறுபடியும் சொல்ற கவனிங்க, அதாவது ஐரோப்பிய கலை நுட்பத்துடன் நம்முடைய இந்திய ஓவிய கலை நுட்பத்தை கலந்து இரண்டும் இரண்டர கலந்து ஒரு புதிய ஒரு ஓவியமாக, புதிய ஒரு தொழில்நுட்பமாக ஓவியத்தை உருவாக்கியவர் யார் அப்படின்னா ராஜா ரவிவர்மா அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த செய்தி என்னன்னா அந்த நாட்காட்டி ஓவியம் அப்படின்னு ஒரு செய்தி நமக்கு தராங்க. அது என்ன அந்த நாட்காட்டி ஓவியம் அப்படின்னா, நாட்காட்டி ஓவியம் வரையும் முறையின் முன்னோடி யார் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. அதுக்கு விட என்னது? கொண்டைய ராஜு. இந்த நாட்காட்டில இருக்கு பாத்தீங்களா, தினமும் இந்த தினசரி காலத்துல வருது பாருங்க, அந்த அமைப்பு முறை, அதனுடைய முன்னோடி யார் அப்படின்னா கொண்டைய ராஜு அப்படிங்கிறது. அடுத்து நாட்காட்டி ஓவியங்கள் பெரும்பாலும் பஜார் பெயிண்டிங் அப்படிங்கிற பெயர்ல தான் வழங்குறாங்க. இது வினாவா கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கு. நாட்காட்டி ஓவியங்கள் பெரும்பாலும் எந்த பெயரில் அழைக்கப்படுகின்றன? பஜார் பெயிண்டிங் அப்படிங்கிற பெயர்லையும் வழங்கப்படுகிறது. சரி, அடுத்த பாடம் தமிழ் ஒளிர் இடங்கள். இந்த தமிழ் தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் மேன்மை பெற்று வழங்கிடுச்சு, எந்தெந்த இடத்திலெல்லாம் மேன்மை பெற்று வழங்கியது, குறிப்பாக இந்த பகுதியில் அதிகம் வினா இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன் அப்படின்னா செய்திகள் இதுல அவ்வளவு இருக்கு. இன்னும் சொல்ல போனா முக்கியமான செய்திகள், முதன்மையான செய்திகள் அவ்வளவு இருக்குது. முதல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். தமிழ்நாட்டில் மிக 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 அனைவரும் பார்க்கக்கூடிய ஒரு இடம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தஞ்சை சரஸ்வதி மகால். சரி, அப்படி இந்த தஞ்சை சரஸ்வதி மகால்ல என்னதான் இருக்கு? ஓலைச்சுவடிகள். இன்னும் சொல்ல போனா ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் இது இயங்கி வருதுன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு நமக்கு அதிகாரப்பூர்வமா ஆர்வ ஆதாரப்பூர்வமா இருக்குன்னு தெரியல. இருந்தாலும் நமக்கு கிடைத்த தகவல் படி ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுல இருந்து இந்த மகால் இருக்குது. அவ்வளவு ஒரு பழமையான நூலகத்தில் என்னென்ன இருக்கும்? ஓலைச்சுவடிகள் இருக்கும், கையெழுத்து பிரதிகள் முதலானவை இங்கு பத்திரமாக பாதுகாக்கப்பட்டு வருகிறது. சரி, அடுத்ததாக அதே தஞ்சாவூர்ல பாத்தீங்கன்னா தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் இன்றளவும் மிக சிறப்பான முறையில் இந்த பல்கலைக்கழகம் செயல்பட்டு வருகிறது. இந்த கட்டட அமைப்பு முறையை எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்க மேல அந்த வியூ, செயற்கைக்கோள் வியூன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த விமானம் ஹெலிகாப்டர் வியூ, அந்த வியூல பாத்தீங்கன்னா மேல இருந்து தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் எப்படி வடிவமைச்சிருப்பாங்கன்னா, ஒரு பில்டிங் பாத்தீங்கன்னா அப்படி தா அப்படின்னு இருக்கும், அடுத்த ஒரு கட்டடம் நீ, அடுத்து இல், அடுத்து நா, டு, இந்த மாதிரி தமிழ்நாடு அப்படிங்கிற பெயர் அமைப்பு முறையில அந்த மேப் இருக்கும். இது நம்மளால வெறும் கண்ணால பார்க்க முடியாது. நீங்க அந்த ஹெலிகாப்டர் வியூ, இந்த செயற்கைக்கோள் சேட்டலைட் வியூன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, நீங்க அந்த வியூல இருந்து உங்களுக்கு பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். மறக்காம இதை பாருங்க. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம். சரி, இது எப்ப தொடங்கினாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணில் தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல இந்த தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்டு வருகிறது. சரி, இங்க என்னென்ன துறைகள் எல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தா மொத்தம் ஐந்து துறைகள் இருக்கு. என்னென்ன? கலைப்புலம், சுவடிப்புலம், மொழிப்புலம், வளர்தமிழ் புலம், அறிவியல் புலம் என ஐந்து துறைகளும், அதை தவிர மொத்தம் இருபத்தி ஐந்து துறைகளும், இது இல்லாமல் மொத்தம் இருபத்தி ஐந்து துறைகளும் இந்த பல்கலைக்கழகத்தில் செயல்பட்டு வருகிறது. சரி, அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா உவேசா நூலகம். நம்ம தமிழ் தாத்தா அவருடைய பெயரில் அமையப்பட்ட இந்த உவேசா நூலகம் சென்னையில எப்ப தொடங்கியிருக்காங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல இந்த உவேசா நூலகம் அமைக்கப்பட்டிருக்கு. சரி, இதுல அப்படி என்ன சிறப்புகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி நூத்தி எட்டு ஓலைச்சுவடிகள், இரண்டாயிரத்தி நூத்தி இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி நூத்தி இருபத்தி எட்டு ஓலைச்சுவடிகளும் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு நூல்களும் இந்த நூலகத்தில் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. சரி, அடுத்தது என்ன நூலகம் பார்க்க போறோம் அப்படின்னா கீழ்திசை சுவடிகள் நூலகம். மிக மிக பழமையான ஒரு நூலகம் கீழ்திசை சுவடிகள் நூலகம். இது ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது, ரொம்ப முக்கியம், ஏன்னா ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு நூலகம். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது முதல் தொடங்கப்பட்டு தற்போது இந்த நூலகம் இப்ப எங்க இருக்கு அப்படின்னா அண்ணா நூற்றாண்டு நூலகம் இருக்கு பாத்தீங்களா, அதனுடைய ஏழாம் தளத்துல மாத்திட்டாங்க. தனியா இருந்த ஒரு நூலகத்தை அண்ணா நூற்றாண்டு பொது நூலகம் இருக்கு பாருங்க, அதனுடைய ஏழாவது தளத்தில் இப்ப இருக்கிற இந்த கீழ்திசை சுவடிகள் நூலகம் அப்படிங்கிற நூலகம் செயல்பட்டு வருகிறது. சரி, அடுத்ததாக கன்னிமரா நூலகம். இது எப்போ தொடங்கினாங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறுல. இது ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது. அடுத்து கன்னிமரா நூலகம் எப்படின்னா அப்படியே தலைகீழா திருப்பி போட்டுக்கணும். இங்க அறுபத்தி ஒன்பது இருக்குதுங்களா, இங்க பாருங்க தொண்ணூத்தி ஆறு, அப்படியே திருப்பி போட்டுக்க வேண்டியதுதான். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் தொடங்கப்பட்டது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னன்னா இந்திய நாட்டின் களஞ்சிய நூலகங்களில் இது மிக முக்கியமானது. அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம் தமிழ்நாட்டின் மைய நூலகம் என்று அழைக்கப்படுகிறது. இதை வினாவாக கேட்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். தமிழ்நாட்டின் மைய நூலகம் அப்படின்னு கொடுத்து கீழே நாலு ஆப்ஷன் கொடுத்தாங்கன்னா மறந்துடாதீங்க, கன்னிமாரா நூலகம். எப்ப ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறில் செயல்பட்டு வருகிறது. இந்த நூலகத்தில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா இந்த நூலகத்தில் இருக்கக்கூடிய அந்த நூல் இருக்கு பாருங்க, அது எல்லாமே ஒரு படி அவங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னா காப்பி பண்ணி வச்சிருக்காங்க. எல்லா நூலையும் ஒரு ஜெராக்ஸ், ஒரு படின்னு சொல்லுவாங்க ஞாபகம் இருக்குல்ல, ஒரு பிரிண்ட் எடுத்து பத்திரமாக பாதுகாக்கப்பட்டு வருகிறது. சரி, அடுத்து இதே நூலகத்தினுடைய மூன்றாம் தளத்தில் மறைமலையடிகள் நூலகம். இப்ப எப்படி நம்ம கன்னிமரா நூலகம் எங்க இருக்குன்னு பார்த்தோம், அந்த கீழ்திசை சுவடிகள் நூலகம் எங்க இருக்குன்னு பார்த்தோம், அந்த அண்ணா நூற்றாண்டு நூலகத்துல இருக்குன்னு பார்த்தோம் இல்லைங்க ஏழாம் தளத்துல. அதே போலவே இந்த கன்னிமரா நூலகத்தினுடைய மூன்றாம் தளத்துல எந்த நூலகம் செயல்பட்டு வருகிறதுனா மறைமலையடிகளுடைய நூலகம் இப்ப தற்பொழுது செயல்பட்டு வருகிறது. சரி, அடுத்ததாக வேற என்ன பார்க்கலாம் அப்படின்னா பெரும்பாலும் நாம கேள்விப்பட்டிருப்போம் வள்ளுவர் கோட்டம். சென்னையில் வள்ளுவருடைய சிறப்பை போற்றும் விதமாக எப்ப ஆரம்பிச்சாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல தொடங்கி எப்ப அது முடிச்சிருக்காங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல முடிச்சிருக்காங்க வள்ளுவர் கோட்டம்.
இதனுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பெரும்பாலும் பார்த்துருப்பீங்க. இதனுடைய நீளம் இருபத்தி ஐந்து அடி, அகலமும் இருபத்தி ஐந்து அடி, மொத்த உயரம் பார்த்தீங்கன்னா நூத்தி இருபத்தி எட்டு அடி உயரம் கொண்டது. நான்கு சக்கரங்கள் இருக்குது, பளிங்கு கற்களால் ஆக்கப்பட்டது, இதெல்லாம் நமக்கு தெரியும். இதுல சிறப்பு ஒண்ணுன்னா நான் அதை மட்டும் சொல்லிடுறேன் பாருங்க. திருக்குறளுடைய மூன்று பால் இருக்கு பாருங்களா, அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் அப்படின்னு இருக்குது பாத்தீங்களா. அது எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அறத்துப்பாலுக்கு கருநிற பளிங்குக்கல் அதை டிசைன் பண்ணியிருக்கிறாங்க, அதாவது வடிவமைச்சிருக்கிறாங்க, ஒரு வித்தியாசம் தெரியணுங்கிறதுக்காக அந்த வள்ளுவர் கோட்டத்துல. அடுத்து பொருட்பால் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா வெண்ணிற பளிங்குக்கல், அதுக்கு என்ன பண்ணிருக்கிறாங்க, அழகா அந்த பொருட்பாலுக்கு உண்டான திருக்குறள் எல்லாம் எழுதி அந்த வெண்ணிற பளிங்குக்கல்ல வடிவமைச்சிருக்கிறாங்க. இன்பத்து பாலுக்கு செந்நிற பளிங்குக்கல், அறத்துப்பாலுக்கு கருநிற பளிங்குக்கல், பொருட்பாலுக்கு வெண்ணிற பளிங்குக்கல், இன்பத்து பாலுக்கு செந்நிற பளிங்குக்கல், மூன்றையும் அழகாக தனித்தனியா தெரியுமாறு தனித்தனி அளவில் என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா வடிவமைத்து ஒரு ஒரு வேறுபாடு காமிச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக இதுல அவ்வளவுதான். அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதே திருவள்ளுவர் தொடர்பான ஒரு செய்தி அப்படின்னா நாம் அனைவரும் அறிந்த இந்த கன்னியாகுமரி, அது நமக்கு தெரியும். பெரும்பாலும் கன்னியாகுமரியில அந்த சிலை எவ்வளவு உயரம், நூத்தி முப்பத்தி மூணு அடி, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நாம கூடுதலா தெரிஞ்சுக்க வேண்டிய தகவல் ஒண்ணே ஒண்ணு என்ன அப்படின்னா, இது எப்ப திறந்தாங்க இந்த திருவள்ளுவர் சிலை, கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய இந்த திருவள்ளுவர் சிலை எப்ப திறந்தாங்க அப்படின்னா இரண்டாயிரம் ஆண்டு சனவரி முதல் நாள். இது கொஞ்சம் கூடுதலா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. திருக்குறள் திருவள்ளுவர் கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய திருவள்ளுவர் சிலை நமக்கு தெரியும் பெரும்பாலும், ஆனா எப்ப தொடங்கப்பட்டதுன்னு தெரியாது. இரண்டாயிரம் ஆண்டு சனவரி முதல் நாள் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா திறக்கப்பட்டது. இதனுடைய உயரம் நூத்தி முப்பத்தி மூணு அடின்னு உங்களுக்கு தெரியும். ஆனா அது எப்படி பிரிச்சிருக்காங்க பாருங்களேன். அறத்துப்பாலில் உள்ள அதிகாரம் எத்தனை அப்படின்னா முப்பத்தி எட்டு. அறத்துப்பாலில் உள்ள அதிகாரம் எத்தனை? முப்பத்தி எட்டு இல்லைங்களா? பொருட்பால்ல எழுபது, இன்பத்துப்பால்ல இருபத்தி அஞ்சு. இது என்ன பண்ணிருக்காங்க அவங்க அழகா வடிவமைச்சவங்க, அந்த பீடம் சொல்லுவாங்க, திருவள்ளுவர் சிலை நிக்குது பாருங்க, அதுக்கு கீழே சின்னதா ஒரு பெரிய ஒரு தனி அறை மாதிரி இருக்கும். அந்த பீடம் மட்டும்தான் முப்பத்தி எட்டு அடி. திருவள்ளுவர் சிலை நமக்கு தெரியும், அது ஒட்டுமொத்தமா நூத்தி முப்பத்தி மூணு அடி. அதுல அறத்துப்பால் முப்பத்தி எட்டு அதிகாரங்களை கொண்டதுனால அந்த பீடத்திலிருந்து அந்த பீடம் மட்டும் எத்தனை அடி அப்படின்னா முப்பத்தி எட்டு அடி. அந்த பீடத்திலிருந்து ஒட்டுமொத்த திருவள்ளுவர் சிலையும் என்னன்னா இது ரெண்டையும் கூட்டுனா வர்றது தொண்ணூத்தி அஞ்சு அடி. ஒட்டுமொத்த நூத்தி முப்பத்தி மூணு அடியில் அந்த பீடம் மட்டும் முப்பத்தி எட்டு அடி கீழே இருக்கிறது. அந்த அதுக்கு மேல இந்த பீடத்திலிருந்து திருவள்ளுவர் சிலை எத்தனை அடி இருக்கு அப்படின்னா தொண்ணூத்தி ஐந்து அடி. மொத்தம் நூத்தி முப்பத்தி மூணு அடி வச்சிருக்காங்க.
அடுத்ததாக ஏழாயிரம் டன்களை கொண்டது. இந்த திருவள்ளுவர் சிலை மொத்தம் ஏழாயிரம் டன் எடை கொண்டது. அடுத்ததாக என்ன பார்க்க போறோம் அப்படின்னா உலக தமிழ்ச் சங்கம். மதுரையில் உலக தமிழ்ச் சங்கம் அமைக்கப்பட்டிருக்கிறது. எங்க இருக்கு அப்படின்னா இந்த காந்தி மியூசியம் சொல்லுவாங்க, காந்தி அருங்காட்சியகம் இருக்கு இல்லையா, அதற்கு அருகில் அமைக்கப்பட்டுள்ளது. எண்பத்தி ஏழாயிரம் சதுரடி பரப்பளவு கொண்டது. இது எப்ப திறந்தாங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தான் இதை திறந்திருக்காங்க. எதை? உலக தமிழ் சங்கத்தை இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு திறக்கப்பட்டது. அவ்வளவுதான். அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சிற்பக்கலை கூடம். சிலப்பதிகாரத்திலே கூறப்பட்ட பூம்புகார் நகரம் இருக்கு பாத்தீங்களா? இந்த பூம்புகார் இதுதான் என்னன்னா சோழர்களுடைய தலைநகரமும் துறைமுகமும். இதை வினாவா கேட்பதற்கான வாய்ப்பு இருக்குது. சோழர்களின் தலைநகரம் எது, சோழர்களின் துறைமுகம் எது அப்படின்னா பூம்புகார். இந்த பூம்புகார் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். மருவூர் பாக்கம், பட்டினப்பாக்கம் அப்படின்னு இரண்டு பகுதியில் இருக்குது. அது என்ன மருவூர் பாக்கம்? கடல் சார்ந்த பகுதியில் இருக்கு பாத்தீங்களா, அதை மருவூர் பாக்கம் என்றும், நகரம் சார்ந்த பகுதிகளை பட்டினப்பாக்கம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த பூம்புகார் சிற்பக்கலை கூடம் எப்ப தொடங்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இந்த பூம்புகார் சிற்ப கலைக்கூடம் தொடங்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. இதை கூட வினாவாக கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதை எப்படி வடிவமைச்சிருக்காங்க அப்படின்னா எழுநிலை மாடம், அதாவது ஏழு அடுக்குன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த வடிவமைப்புல இந்த சிற்பக்கலை கூடம் அமைக்கப்பட்டுள்ளது. மொத்தம் நாற்பத்தி ஒன்பது சிற்ப தொகுதிகள் இருக்குது இதுல. சரி, அந்த நாற்பத்தி ஒன்பது சிற்ப தொகுதிகளும் என்ன சொல்லுது அப்படின்னா அந்த கதை தலைவி கண்ணகியினுடைய வரலாற்றை அழகாக எடுத்து கூறுகிறது. இதை கூட வினாவாக கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதன் அருகிலேயே இலஞ்சி மன்றம், பாவை மன்றம், நெடுங்கல் மன்றம் முதலான மன்றங்கள்லாம் இருக்குது. இந்த பகுதி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏனென்றால் இது தகவல் அதிகமா இருக்கிறதுனால இதை வினாவாக கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். நன்றி.